புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்டு இருப்பதற்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்டதற்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரிப்பே புதுச்சேரி சிறுமி உயிரிழப்பு சம்பவத்திற்கு காரணம் என டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டையில் மாயமான சிறுமி படுகொலை செய்யப்பட்டு கழிவுநீர் வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்ந்து பல்வேறு தரப்பிலிருந்தும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்காக அமமுக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் கண்டனமும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை மாயமான சிறுமி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் கழிவுநீர் வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கும் செய்தியை அறிந்து மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், குற்ற சம்பவங்களை முன்கூட்டியே தடுத்து நிறுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டிய காவல்துறை பெற்றோர்கள் புகார் அளித்த பின்பும் அலட்சியமாக செயல்பட்டதே சிறுமியின் கொலைக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் என்றும், புதுச்சேரி மாநிலம் முழுவதுமே அண்மை காலமாக கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து வருவதன் விளைவாகவே இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் அடிக்கடி அரங்கேறுவதற்கு வாய்ப்பாக அமைந்திருப்பதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே இதுபோன்ற நிகழ்வுகள் வருங்காலத்தில் நிகழாமல் இருக்க மாநிலம் முழுவதும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதோடு சிறுமியின் படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும் எனவும் புதுச்சேரி மாநில அரசை வலியுறுத்துவதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தனது எக்ஸ் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்தில் இந்த சிறுமி படுகொலை செய்யப்பட்டதற்காக பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் அவர்கள் பெற்றோர்களும் கூட தொடர்ச்சியாக இதற்காக நீதி வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து இது போன்று மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கும் இந்த படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு தண்டனை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் தனது எக்ஸ் வலைப்பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.